நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் புனித புலவர்வாழ் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி யாருக்காவது நன்றி சொல்ல மறந்திருந்தாலும் அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சேர்த்துடுங்க. நமது உதவி பங்கு தந்தை அவர்கள் மிகவும்
இல்ல, எங்க அம்மா ஜெயிப்பாங்க ஜெயிக்க மாட்டாங்க ஒரு டவுட். எங்க அம்மா தான் ஜெயிக்கணும். உங்க அம்மா ஜெயிக்க
சரி ஃபாதர் நீங்களே எடுங்க போங்க. ஃபாதர் தான் கைராசி நாள். யாரும் உங்களை ஏச மாட்டாங்க ஃபாதர், வேற யாரும் ஏற்றிடும். பன்றிக்குளம், பன்றி கூட்டம் யாரு? வடக்கு வரமாவா? ஏ என்னப்பா என் தங்கச்சி எங்க மாமியார் தான் முதல்ல அவுட்டாக்கி விட்டுட்டிய. ஆ start music, start music.
நன்றாக.
ஆ அடுத்தது எடுங்க.
கிடைக்கலையா?
நான் அடுத்த சீட்டு எடுத்துட்டு இருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பாருங்கப்பா, சீக்கிரம் வேகமா. பல்லாங்குளம், பல்லாங்குழி இல்ல பல்லாங்குளம். பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி.
வந்துருவீங்களே சும்மா. ஓகே, உட்காருறியா? உட்காரு.
கைனி எடுக்கணுமா?
ஆ எடுறா. உட்காரு உட்காரு உட்காரு. சரிம்மா, சரி நில்லு. தூக்க மாட்டேன், உன்னை நான் தூக்கவே
அடுத்தது யாரு அவுட்டுன்னு பார்ப்போம். அன்லக்கி யாருன்னு பார்ப்போம். அன்லக்கி மேன் பன்றிக்குளம், மீண்டும் பன்றிக்குளம்.
உட்காரால கீழே இறங்கு.
அன்லக்கி மேன் மீண்டும் பன்றிக்குளம்.
அவ்வளவுதான், நம்ம தோத்துட்டோம். நீ வேணா போய் நீ அத்தை கூட போய் நட. சிவா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கூட. அவ்வளவுதான்.
அடுத்து யாரு வெளியே போறாங்கன்னு பார்ப்போம். வா, சீட்டு எடுக்கணும், வா, எடு பாப்பா, வா. சீட்டு எடுக்க வந்தா. அடுத்தது பல்லாங்குளம். பல்லாங்குளம்,
நில்லுடாமா.
கள்ளிக்குளம் இல்ல, பல்லாங்குளம்.
என்ன வேணும் உனக்கு? அல்லது வீட்டுக்கு போ. அத்தை கூட போறியா? நான் வர முடியாது போல.
அம்மா வரலாமா? சரி, பத்து பதினொன்று
அடுத்தது யாருன்னு பார்ப்போம்.
கட்.
பெட்டிக்குளம். செட்டிக்குளம் இல்ல, அது நாகர்கோவில். இது பெட்டிக்குளம். பெட்டிக்குளம், பெட்டி வரைக்கும் போயாச்சு. அடுத்தது யாருன்னு பாப்போம். ரெடியா இருங்க, வெளியே போறதுக்கு ரெடியா இருங்க, வெளியே போறதுக்கு ரெடியா இருங்க. மறுபடியும் பெட்டிக்குளம், பெட்டிக்குளம்.
சரி, உங்களுக்கு கூட பயந்துரு.
நீ என்ன ஜல்லி வாங்கி தர மாட்டேன். போகும்போது ஜல்லி வாங்கி தர. உட்காரு. ஜல்லி வேணுமா வேண்டாமா? வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன். உட்காரு.
அடுத்தது யாருன்னு பாப்போம். அதே மாதிரி என் குழந்தைய காலி. செட்டிக்குளம் யாருப்பா? செட்டிக்குளம் காலி. செட்டிக்குளம் அது யாருமே அங்கே காலி. என்ன எல்லாத்தையும் பிரிச்சு விடுங்க ஃபாதர், எல்லாத்தையும் தண்ணி பிரிச்சு விடுங்க. ஒரே கூட்டமா நிக்காங்க. விஜய், நாலு கட்டத்துலயும் ஆட்கள் நிக்க விடு.
ஜெனிசாவை தள்ளி போ சொல்லு. ஜெனிசாவை தள்ளி போ.
ஒரே கட்டமா ஒதுங்காம
ஜெனிசா, ஜெனிசா தள்ளி.
இல்லைன்னா மூணு கட்டமா போடு, மூணு கட்டமா போடு. இத பாப்பா எடுத்துட்டு இருக்கா. என்ன பேருப்பா? பல்லாங்குளம். அடுத்த அவுட்டு பல்லாங்குளம்.
முன்னால வந்து உட்காந்துங்க.
யாருன்னு பாக்குறேன், சீக்கிரம் பிடிப்பா. பெட்டிக்குளம் பெட்டி பெட்டி ஏ ஓட புடி விடாத புடி விடாத விடாத. அடுத்த அன்னைக்கு செட்டிக்குளம் செட்டிக்குளம் காலி.
எங்க போனா ரோஜித் சத்தம் போடுதான், சரமேரா இருக்கான், எங்க போனாலும் பின்னாடியே வந்துருங்க.
அந்த அக்கா தான் இங்க வர சொன்னாங்க. அவன்ட்டு
ஆ அப்படி சொல்லு. ரோஜித் இந்த கிரீன் கலர் சட்டை போட்டிருக்கால, அவையில தள்ளி நிக்க சொன்னான். சி சி ஜீவித்து நான் சொல்ல நீ சொல்லு.
அடுத்தது யார் பாப்போம்? கப்பல் துறையார் பாப்போம்.
ஐயோ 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 டயாபி அம்மா எப்படி நைஸா
செட்டிக்குளம் மறுபடியும் செட்டிக்குளம் தான் மாட்டிருக்கு. செட்டிக்குளம் காலி, மொனகாலி, பூனகாலி, நடுவகாலி.
அங்க போயிருந்தாங்க.
அடுத்தது யாருன்னு பார்ப்போம்? சபாவுக்கு பரிசு உறுதியாயிட்டுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி செல்வமாருக்கும் பரிசு உறுதியாயிட்டுன்னு நினைக்கிறேன். என்னது? பெட்டிக்குளம் பே பே பெட்டிக்குளம். ஆ கிழிச்சு போடுறேன், கிழிச்சு போட்டுருவோம். அதை கிழிச்சு இனி சீட்டு வேண்டாம்ல. மூணு பேர் தான் இருக்காங்க, மூணு பேர் தான் இருக்காங்க. பெட்டிக்குளம் எடுத்தாச்சு. ஆ
கொக்கு மாதிரி நிக்காமலாம். பின்னாடி ஆள் இருக்கு.
அடுத்த யாருன்னு பார்ப்போம். சபா வந்து கெப்பி வந்து வேண்டிட்டு இருக்கான், எப்படியாவது எனக்கு பரிசு கிடைக்கணும்னு சபா வேண்டிட்டு இருக்கான்.
வெயில் அடிக்க.
அது மாதிரி செல்வகுமாரும் அதே மாதிரி வேண்டிட்டு இருக்கான். அவங்களுக்கு வேண்ட ஆள் இருக்கா? ஆமா, அவங்க மாமியார் வேண்டாம் ஆசீர்வாதம். பல்லாங்குளம், பல்லாங்குளம் அண்ணா போச்சு, ஆசீர்வாதம் சரியா கிடைக்கல அவங்களுக்கு. பாப்பா உங்க மாமியார் சரியில்லை, வீட்டுல போய் விழுந்துடணும்.
இங்க வா, இந்த சைடு வா.
அதாவது கெபி உள்ள கோயில் உள்ள இருந்து கும்பிடுறவங்களுக்கு தான் பவர் அதிகம். அதனால சபாவுக்கு தான் பவர் அதிகம். சபா தான் ஃபர்ஸ்ட் பரிசு எடுப்பாங்க நினைக்கிறேன். படி படி சிதம்பரம் படி. என்ன அறிவு இல்லையா? பன்றிக்குளம், பன்றிக்குளம் யாரு? யாருமே இல்லையா? ஏன்னா அது பன்னிமலை, கிழக்கு இருக்கிறது பன்னிமலை. ஏ சபா அப்படியா? சபா முழங்கால் மட்டும் தான் போடல, வேற எல்லாத்தையும்.